Kovai மாவட்டம் ஆனைமலை ஒன்றியம் சோமந்துறை சித்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள ஊராட்சிகளில் தெரு நாய்கள் தொல்லை அதிகமாக உள்ளதால் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. ஆகவே அரசு உடனடியாக தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முருகானந்தம், Kovai மாவட்ட தலைமை செய்தியாளர்.
ஆனைமலை, என் பேர் குப்புசாமி.
பேர் என்னங்க? ஆ, சொல்லுங்க.
ஆனைமலை ஒன்றியம் சோமந்துறை சித்தூரில் நாங்கள் வசிச்சுட்டு வர்றோம்.
ம்.
இந்த தெருநாய்கள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
வீதியில் ஊர்பட்ட நாய்க்கு படுத்துருக்குது.
ம்.
பள்ளி குழந்தைங்க, பள்ளி பெரியவங்க இவங்களையெல்லாம் ரொம்ப கடிக்குது.
ம்.
இது ஊ இதை சீக்கிரம் அற்புறப்படுத்தி ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும். பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.